Welcome to தமிழ் கணிதன். நம்ம இது வரைக்கும் ஒவ்வொரு கணக்கையும் நம்ம டாபிக் வைஸாக நம்ம ஷார்ட்கட்டில் பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா ரெகுலராக நீங்கள் நோட்ஸ் எடுத்தாலே போதும், நீங்கள் எந்த எக்ஸாம் இருந்தாலும் ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். ஸோ ஓகே, நம்ம ஆல்ரெடி நம்ம TNPSC எக்ஸாமாக இருந்தாலும் சரி, டெட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, நான் எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னு ஆல்ரெடி நான் சொன்னது தான். மறுபடியும் நான் உங்களுக்கு அழுத்தி நான் சொல்கிறேன், சரியா? ஸோ நம்ம டைம் அண்ட் ஒர்க் இது வரைக்கும் லாஸ்ட்டாக நம்ம பார்த்துருந்தோம். அதில் நேர்மாறல் எதிர்மாறல் பார்த்துருந்தோம், ஓகேங்களா? அதில் ஃபஸ்ட்டு பார்ட் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அதை நீங்கள் பார்க்காதவங்க கம்ப்ளீட் பண்ண பார்ட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் அதோட லிங்க் வச்சிருக்கேன், கிளிக் பண்ணி பார்த்துட்டு இங்கே வாங்க, ஓகேங்களா? ஏன்னா நேர்மாறல்னா என்ன, எதிர்மாறல்னா என்னன்னு சொல்லி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன் நான். ஸோ அதனுடைய தொடர்ச்சி தான் 11வது கணக்கு பாருங்களேன். ஒரு நீர்த்தேக்க தொட்டியை நிரப்புவதற்கு 6 குழாய்கள் 1 மணி 30 நிமிடம் எடுத்துக்கொள்கிறது. ஒரு குழாயை அடைத்து விட்டால் அதே தொட்டியை நிரப்ப எடுத்துக்கொள்ளும் காலம் என்ன அப்படின்றாங்க. ஃபர்ஸ்ட் இது நேர்மாறலா எதிர்மாறலா நம்ம பார்க்கணும். ஸோ நேர்மாறல்னா என்ன சொன்னேன், ரெண்டுமே அதிகரிக்கணும் அல்லது ரெண்டுமே குறையணும். அதாவது ஒரு விலையின் எண்ணிக்கை, சரி, ஒரு பொருளின் எண்ணிக்கை அதிகமாச்சுன்னா என்ன ஆகும், விலையும் அதிகமாகும். பொருளின் எண்ணிக்கை குறைந்தால் விலையும் குறையும். ஸோ இது வந்து நேர்மாறல் நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். அதே மாதிரி ஆட்களின் எண்ணிக்கை அதிகமானால் வேலை செய்யக்கூடிய நாட்கள் குறையும், ஆட்களின் எண்ணிக்கை குறைந்தால் வேலை செய்யக்கூடிய நாட்கள் அதிகமாகும். அப்போ ஒன்று குறைந்தால் ஒன்று அதிகரிக்கும் அல்லது ஒன்று அதிகரித்தால் ஒன்று குறையும். அப்படி இருந்தால் எதிர்மாறல் நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம். ஃபர்ஸ்ட் இந்த கொஸ்டின் நேர்மாறலா எதிர்மாறலா நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்போம். கவனிங்களேன், 6 குழாய்கள் 1.5 நிமிஷத்தில், சரி 1 மணி அரை நிமிடத்தில் நிரப்பிடும் அப்படின்றாங்க, ஓகேங்களா? 1.5 மணி நேரத்தில் நிரப்பிடும் அப்படின்றாங்க. அப்போ ஒரு குழாயை அடைச்சிட்டா இன்னும் டைம் அதிகமாகும்ல, கரெக்ட் தானே? 6 குழாய் நிரப்ப வேண்டிய இடத்துல 5 குழாய் நிரப்பிச்சுன்னா டைம் என்னாகும், அதிகமாகும். அப்போது குழாயுடைய எண்ணிக்கை குறைஞ்சா டைம் என்னாகும், அதிகமாகும். அப்போ கண்டிப்பாக இது என்னது, எதிர்மாறல், ஓகேவா? ஸோ எதிர்மாறல்னா என்ன பண்ணணும், கிராஸ் அடிங்க நான் சொன்னேன் நான், கரெக்டாக? ஸோ ஓகே, அதுக்கு முன்னாடி அந்த நேரத்தை 1 மணி 30 நிமிடத்தை 1.5 மணி நேரம்னு போடலாமா? இந்த ஒன்றை எப்படி எழுதலாம், இதை வச்சு இங்கே பெருக்கி மேலே கூட்டிக்கலாமா? அப்போ ஓ 2 2 1 3 3/2 மணி நம்ம போட்டுக்கலாம். அப்போது 6 குழாய்கள் 3/2 மணி நேரத்தில் நிரப்புனா ஒரு குழாயை அடைச்சிறாங்க. ஒரு குழாயை அடைச்சிட்டா மீதி எத்தனை குழாய் இருக்கும், 5 குழாய் தான் இருக்கும். அந்த 5 குழாய் நிரப்புறதுக்கு ஆகும் நேரம் தெரியாது, அதை என்ன பண்ணலாம், எக்ஸ் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். கிளியரா? இதை நம்ம எப்படி அடிக்கணும்னு நான் சொன்னேன், எப்படி கிராஸ் அடிங்க நேர பெருக்குங்கன்னு சொன்னாங்க. இதை நம்ம வந்து அடிக்கவே முடியாது. அப்போ நேர பெருக்கலாமா, இது ரெண்டையும் பெருக்கிறோம், இது ரெண்டையும் பெருக்கிறோம். அப்போ இது ரெண்டையும் பெருக்குனா என்ன கிடைக்கும், 5x அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும், ஓகேவா? ஈக்குவல் டு இது ரெண்டையும் பெருக்கிறேன் பாருங்கள், 6 × 3/2. இப்போ நம்ம பண்ணிக்கலாம் பாருங்கள், ஓ 2 3 2 6. அப்போ 5x is equal to என்ன கிடைக்கும், 3 × 3 9 அப்படின்னு கிடைக்கும். அப்போ x is equal to என்ன, 9 பை இந்த 5 அந்த பக்கம் வச்சு நாங்கள் டிவைட் ஆயிருமா, கரெக்ட் தானே? Divide by 5.
இன்னும் நம்ம இதை கலப்பு பின்னமாக மாற்றலாம். பாருங்கள், ஓரஞ்சு 5, இதில் ஓரஞ்சு 5, மீதி எவ்வளவு 4. அப்போ 4 மேலே டிவைடட் பை 5 கீழே, ஈவு எவ்வளோ கிடச்சிது 1. இப்போ 1 சைடில். அப்போ 1 4/5 மணி. ஸோ ஆன்சர் பி தான் சரி. கிளியராக புரிஞ்சுக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்த சம் பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகே, ஸோ இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்குற கொஸ்டின் தான், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ரொம்ப நிறைய தடவை கேட்டிருக்காங்க. பாருங்கள், ஒரு விவசாயியிடம் 144 வாத்துகளுக்கு 24 நாட்களுக்கு தேவையான உணவு உள்ளது. அவர் 32 வாத்துகளை விற்றுவிட்டார் எனில் அவரிடம் உள்ள உணவு எத்தனை நாட்களுக்கு இருக்கும் அப்படின்றாங்க. என்னன்னா 144 வாத்து அவற்றுக்கு உணவு எத்தனை நாட்களுக்கு இருக்கு? 28 நாட்களுக்கு உணவு இருக்கு. இதில் 32 நாட்கள் நான் வாத்துகளை வித்துட்டார்னா இன்னும் அந்த உணவு எத்தனை நாட்களுக்கு இருக்கும் அப்படின்றாங்க. ஓகேங்களா, இங்கே பாருங்க, 144 வாத்து 28 நாள் உணவு. ஓகே, இதில் 32 வாத்தை வித்தாச்சுன்னா மீதி எத்தனை வாத்து இருக்கும்? 112 வாத்துகள் தான் இருக்கும். அப்போ அந்த 112 வாத்துகளுக்கு உணவு எத்தனை நாட்கள் இருக்கும் தெரியாது. என்ன பண்ணுறேன், எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கிறேன். கிளியரா? அப்போ பாருங்களேன், இது நேர்மாறலா எதிர்மாறலா? எதிர்மாறல். ஏன்னா வாத்துகளோட எண்ணிக்கை அதிகமாச்சுன்னா என்னாகும், அந்த உணவு வேகமாகவே காலி ஆயிடும். ஓகேவா? அப்போ எதிர்மாறல். எதிர்மாறல்னா என்ன பண்ணிருக்கேன், கிராஸ் அடிங்க நான் சொன்னேன் நான். இப்போ அடிக்கலாமா பாருங்க, 112 28 இது வந்து கிராஸ் அடிக்கலாமா? இது ரெண்டு 7ஆல் அடிக்கலாம். இதில் பாருங்க, 7 எத்தனை ஏழு இருக்கும்? 4 7 இருக்கும். இதில் பாருங்க, ஓர் 7 7, மீதி 4. ஓகே தானே? மீதி 4 42,000, 6 7 42. அடுத்து 6ஐயும் 16 அடிக்கலாம். 1 4 4 4 16. இப்போ வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ ஸ்ட்ரெயிட்டாக பெருக்கணும். இது ரெண்டையும் பெருக்கணும், இது ரெண்டையும் பெருக்கணும். கரெக்டாக? அப்போ பாருங்கள், 4 இருக்கும், இங்கே எக்ஸ் இருக்கும். 4 இன்ட்டு எக்ஸ் அளவு 4x equal to இங்கே 144 இருக்கும், இங்கே 1 இருக்கும். அப்போ 1 இன்ட்டு 144 அளவு 144 தான். அப்போ எக்ஸ் is equal to 144 divided by 4. இப்போ நம்ம அடிக்கலாமா பாருங்கள், 1 4 4 3 4 12, மீதி 2, 6 4 24. அப்போ அந்த உணவு எத்தனை நாட்களுக்கு இருக்கும்? 36 நாட்களுக்கு அந்த உணவு இருக்கும். கிளியராக புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? ஓகே, ஸோ இந்த சம் நிறைய பேர் குழம்புறாங்க. ஏன்னா இது நேர்மாறலாம் எதிர்மாறலாம்னு சொல்லி குழம்புறாங்க. ஏன்னா நேர்மாறலாம் எப்படி அடிக்கணும், எதிர்மாறலாம் எப்படி அடிக்கணும்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் நான். ஓகே, கொஸ்டின் பார்க்கலாமா? பாருங்க, 500 கிராம் எடையுள்ள 8 சிப்பங்களை விரைவு அஞ்சலில் அனுப்ப தேவையான பணம் மீனாவிடம் உள்ளது. அவளிடம் உள்ள அதே பணத்தில் 40 சிப்பங்களை அவள் அனுப்புகிறாள் எனில் ஒரு சிப்பத்தின் எடை எவ்வளவாக இருக்குன்றாங்க. ஏன்னா ஒவ்வொரு சிப்பத்தோட வெயிட்டு 500 கிராம் அப்படின்றாங்க. அப்படி 8 சிப்பம் அவங்க கிட்ட இருக்கு. ஓகேவா? அதே அளவை நம்ம என்ன பண்ணணும்னா 40 சிப்பமாக மாற்றணும். கரெக்டாக புரியுதுங்களா? அதே பணத்தில் 40 சிப்பத்தை அவங்க அனுப்பணும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒவ்வொரு சிப்பத்தோட வெயிட்டையும் நம்ம என்ன பண்ணலாம், குறைக்கலாம். கரெக்ட் தானே? ஏன்னா 8 சிப்பத்தை நான் 40 சிப்பமாக மாற்றணும்னா என்ன பண்ணணும், ஒவ்வொரு சிப்பத்தோட வெயிட்டையும் நான் குறைக்கணும். அப்போ சிப்பங்களின் எண்ணிக்கை அதிகமாச்சுன்னா அதோட வெயிட் என்னாகும், குறையும்.
கிளியராக புரிஞ்சுதா? அப்போது இது என்னது? எதிர்மாறல். அப்போது நல்லா கவனிங்க, 500 சிப்பம், சரி 500 கிராம் மாதிரி 8 சிப்பம் இருக்குது அப்படின்னா 40 சிப்பம் வேணும்னா எத்தனை கிராம் வேணும்னு தெரியாது, எக்ஸு. இப்போ எதிர்மாறல்னு நான் சொன்னேன். எதிர்மாறல் என்ன ஒன்று கிராஸ் அடிங்கன்னு நான் சொன்னேன் நான். இப்போ பாருங்கள், இது ரெண்டு அடிச்சுக்கலாமா? பாருங்கள், 0 0 அடிச்சலாம். அடுத்து ரெண்டால் அடிக்கலாம், 2 2 4, இங்கே 25 2 50 அப்படின்னு கிடைக்கும். வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ ஸ்ட்ரைட்டாக பிரிக்கிறோம். இது ரெண்டு பெருக்குவோம், இது ரெண்டு பெருக்குவோம். பாருங்கள், இது ரெண்டு பெருக்குனா கிடைக்கும் எக்ஸ் 2x கிடைக்குமா? ஈக்குவல் டு இது ரெண்டு பெருக்குனா 25 இன்ட்டு 8 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ எக்ஸ் is equal to என்ன? 25 இன்ட்டு 8, இந்த ரெண்டு இந்த பக்கம் வச்சுன்னா டிவைட் ஆயிரும். ஸோ படிக்கலாமா? ஓர் 2 4 2 8, அப்போ 4 இன்ட்டு 25 அளவு 100 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ ஆன்சர் என்ன? 100 கிராம். ஒவ்வொரு சிப்பத்தோட வெயிட் எவ்வளோ இருக்கும்? 100 கிராம் இருக்கும். கிளியரா? ஓகே. ஸோ அடுத்து பாருங்கள், 14வது கொஸ்டின். இதுவுமே அடிக்கடி கேட்குற கொஸ்டின் தான். பாருங்கள், ஒரு தோட்டத்தை களையெடுக்க 6 வேலைக்காரர்கள் 120 நிமிடங்கள் தேவைப்படுகின்றன எனில் அதே வேலையை 30 நிமிடங்களில் செய்து முடிக்க கூடுதலாக எத்தனை தோட்டக்காரர்கள் தேவை அப்படின்றாங்க. அதாவது 6 பேர் சொன்னாங்கன்னா 120 நிமிடத்தில் அந்த வேலையை முடிச்சிருவாங்க. அப்படின்னா 30 நிமிடத்தில் முடிக்கணும்னா எத்தனை வேலையாட்கள் தேவை நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிப்போம். ஓகேவா? பாருங்க, 6 வேலையாட்கள் 120 நிமிடம். அதே மாதிரி 30 நிமிடம்னா எத்தனை வேலையாட்கள் தெரியாது, எக்ஸு. கிளியராக புரியுதா? ஸோ இப்போ இது நேர்மாறலாம் எதிர்மாறலாம் எதிர்மாறல, ஏன்னா ஆட்கள் அதிகமான ஆகும், நேரம் குறையும். கரெக்ட் தானே? நேரம் குறைஞ்சா ஆட்கள் அதிகமாகும். கிளியரா? சரி ஓகே, இப்போ நம்ம அடிக்கலாம், கிராஸ் அடிக்கலாம்னு சொன்னால் அந்த 6ஐயும் 30ஐயும் நம்ம அடிக்கலாம். ஓகே, நான் இப்போ பாருங்கள், ஓர் 6 6 5 6 30. வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ ஸ்ட்ரைட்டாக பிரிக்கிறோம். இது ரெண்டு பெருக்கணும், இது ரெண்டு பெருக்கணும். பாருங்கள், இது ரெண்டு பெருக்கும்போது 5 into x 5x equal to இங்கே 1 இருக்கும், 1 இன்ட்டு 120 அளவு 120 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ எக்ஸ் is equal to 120 divided by 5 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். கரெக்ட் தானே? இப்போ பாருங்கள், ஓர் 5 5, இங்கே 2 5 10, மீதி 2, இங்கே 4 5 20. ஸோ இப்போ ஆன்சர் வந்து பார்த்தோன்னா 24 சார் அப்படின்னா இல்லை. ஏன் சார் அப்படின்னா நம்மளுக்கு 24 ஆட்கள் தேவைப்படும். ஆனால் அவங்க கேட்டது என்னென்னா கூடுதலாக எத்தனை ஆட்கள் தேவைப்படும்ன்றாங்க. புரியுதுங்களா? அப்போ ஆல்ரெடி நம்மக்கிட்ட 6 பேர் இருக்காங்க. கரெக்ட் தானே? நம்மக்கிட்ட ஆல்ரெடி 6 பேர் இருக்காங்க. ஓகே தானே? 6 பேர் இருக்காங்க. நம்மளுக்கு எத்தனை ஆட்கள் தேவை? 24 ஆட்கள் தேவை. ஆல்ரெடி நம்மகிட்ட ஒரு 6 பேர் இருக்காங்க. அவங்க கூடுதலாக எத்தனை பேர் தானே கேட்குறாங்க. அப்போது 24 6 கழிச்சிட்டா இன்னும் மீதி எத்தனை பேர் தேவைப்படும்? 18 பேர் எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு தேவைப்படும். கிளியராக புரியுதா? கேள்வியை நம்ம புரிஞ்சுக்கணும். எத்தனை ஆட்கள் தேவைப்படும்னா 24 கரெக்ட். அவங்க என்ன சொல்கிறாங்க? எக்ஸ்ட்ரா எத்தனை ஆள் தேவைப்படுன்றாங்க. அப்போ ஆல்ரெடி நம்மகிட்ட ஒரு 6 பேர் இருக்காங்க, மீதி இன்னும் ஒரு 18 பேர் நம்மளுக்கு தேவைப்படும். கிளியரா? ஸோ ஆன்சர் டி தான் சரி. கிளியரா? ஓகே. ஸோ அடுத்து பாருங்க, ஒரு வெள்ள நிவாரண முகாமில் 80 நபர்களுக்கு தேவையான உணவு 60 நாட்களுக்கு போதுமானதாக உள்ளது. 10 நாட்களுக்கு பின்னர் 20 நபர்கள் அந்த முகாமில் வந்து சேர்ந்தார்கள் எனில் அவ்வுணவு எத்தனை நாட்களுக்கு இருக்கும் அப்படின்றாங்க. என்னன்னா 80 பேருக்கு 60 நாள் உணவு இருக்கு. ஆனால் 10 நாட்களுக்கு பிறகு 20 பேர் எக்ஸ்ட்ரா வந்தாங்கன்னா அந்த உணவு எத்தனை நாட்களுக்கு இருக்கும் அப்படின்றாங்க. ஓகேவா? ஓகே பாருங்க, 80 பேருக்கு எத்தனை நாள் உணவு இருக்கு? 60 நாள் உணவு இருக்கு. இதுல 10 நாட்களுக்கு பிறகு அப்படின்றாங்க. அப்போ 10 நாள் உணவை சாப்பிட்டாங்க. எத்தனை பேர்? 80 பேர் 10 நாள் உணவை சாப்பிட்டாங்கன்னா மீதி எத்தனை நாள் உணவு தான் இருக்கும்? 50 நாள் உணவு தான் இருக்கும். கரெக்ட் தானே? ஓகே, இந்த 50 நாள் உணவு இருக்கும் பொழுது இன்னும் 20 பேர் எக்ஸ்ட்ரா வராங்க. நம்ம ஆல்ரெடி நம்மகிட்ட 80 பேர் இருக்காங்க, இன்னும் 20 பேர் எக்ஸ்ட்ரா வந்தால் 100 பேர் ஆயிடுவாங்க. அப்போ அந்த 100 பேருக்கு அந்த 50 நாள் உணவு எத்தனை நாளில் இருக்கும் தெரியாது. அதனால பண்ணுறேன் எக்ஸ் அப்படின்னு போட்டுக்கிறேன். கிளியரா? இது என்னது? எதிர்மாறல். ஏன்னா ஆட்கள் அதிகமானால் உணவு வேகமாகவே காலியாயிரும். அப்போ எதிர்மாறல நான் ஒன்று கிராஸ் அடிக்கணும்னு நான் சொன்னா ஓகே தானே? இப்போ இந்த 50ஐயும் இது ரெண்டையும் கிராஸ் அடிச்சுக்கலாமா? 50 100 அடிக்கலாமா? ஓகே தானே? ஸோ 50ஐயும் 100 அடிக்கலாம். பாருங்கள், இதில் ரெண்டு 50 இருக்கும், இதில் ஒரு 50 இருக்கும். வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ ஸ்ட்ரைட்டாக பிரிக்கலாமா? இது ரெண்டையும் பெருக்குவோம், இது ரெண்டையும் பெருக்குவோம். அப்போ 2 இன்ட்டு எக்ஸ் அளவு 2x. Okay தானே? ஈக்குவல் டு 80 இன்ட்டு 1 எவ்வளவு? 80 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். அப்போ எக்ஸ் is equal to என்ன கிடைக்கும்? 80 டிவைடட் பை 2 அப்படின்னு கிடைக்கும். ஸோ அடித்தா எவ்வளோ கிடைக்கும்? 40 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ ஆன்சர் என்ன? 40 நாட்கள். கிளியரா? ஓகே. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இப்போ நீ நடத்த போகிற கொஸ்டின்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் தான். பாருங்க, 6 நபர்கள் ஒரு வேலையை 12 நாட்களில் செய்து முடிக்கின்றனர். 2 நாட்களுக்கு பிறகு மேலும் 6 நபர்கள் வந்து சேர்கின்றனர் எனில் அவ்வேலையை செய்ய எத்தனை நாட்கள் எடுத்துக்கொள்வர் அப்படின்றாங்க. என்னன்னா 6 பேர் சேர்ந்து 12 நாளில் முடிச்சிருவாங்க. ஆனால் 2 நாட்களுக்கு பிறகு அப்படின்றாங்க. அப்போ 2 நாள் வேலையை அந்த 6 பேர் செஞ்சுட்டாங்கன்னு அர்த்தம். கரெக்ட் தானே? ஓகே, அந்த 2 நாட்களுக்கு பிறகு அந்த 2 நாள் வேலையை செஞ்ச பிறகு எக்ஸ்ட்ரா என்ன பண்ணுறாங்க? 6 பேர் வராங்க. அப்போ எக்ஸ்ட்ரா 6 பேர் வந்தால் அந்த வேலையை எத்தனை நாளில் முடியும் அப்படின்றாங்க. அப்போ கண்டிப்பாக என்னது? எதிர்மாறல் தான். ஆட்கள் நாட்கள் வந்தாலே எதிர்மாறல் தான். ஓகே, 6 பேர் சேர்ந்து 12 நாளில் முடிப்பாங்க. இதில் 2 நாட்கள் முடிச்சிட்டாங்க. 2 நாள் முடிச்சிட்டாங்கன்னா மீதி 10 நாள் வேலை தான் இருக்குது. இந்த 10 நாள் வேலை இருக்கும்போது நம்மகிட்ட ஒரு 6 பேர் இருக்காங்க, இன்னொரு 6 பேர் எக்ஸ்ட்ரா வராங்க. அப்போ 12 பேர் ஆயிடுவாங்க. அப்போ இந்த 10 நாள் வேலையை இந்த 12 பேர் எத்தனை நாள் முடிப்பாங்க தெரியாது. எக்ஸு. கிளியராக புரிஞ்சுதா? இப்போ அப்படி கிராஸ் அடிக்கலாமா? 10 12 அடிக்கலாமா? பாருங்கள், இதில் 5 2 இருக்கும், இதில் 6 2 இருக்கும். வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ ஸ்ட்ரைட்டாக பிரிக்கும். இது ரெண்டையும் பெருக்கிறோம், இது ரெண்டையும் பெருக்கிறோம். ஓகேவா? அப்போ 6 இன்ட்டு எக்ஸ் அளவு 6x equal to இங்கே 6 இன்ட்டு 5 கரெக்டா? அப்போ x is equal to 6 into 5 divided by 6 அப்படின்னு வந்துருமா? ஏன்னா அந்த 6 என்ன ஆகும்? டிவைட் ஆயிரும். இப்போ 6 6 கேன்சல் பண்ணால் எக்ஸ் is equal to எவ்வளோ கிடைக்கும்? 5 அப்படின்னு கிடைக்கும். அப்போ எத்தனை நாள் முடிச்சிருவாங்க? 5 நாட்களில் முடிச்சிருவாங்க. கிளியராக புரியுதா? ஓகே. ஸோ அடுத்து அதேமாதிரி இன்னொரு லாஜிக் அந்த சம்லையை நான் சொல்லித்தரேன். என்னன்னா நல்லா கவனிங்க, என்னன்னா 6 பேர் சேர்ந்து இன்னும் மீதி 10 நாள் வேலை தான் இருக்குது. நான் கரெக்டு தானே? 6 பேர் சேர்ந்து, ஏன்னா கொஞ்சம் குயிக்காக போகிறதுக்காக நான் சொல்கிறேன் நான். ஏன்னா 6 பேர் சேர்ந்து 12 நாள் முடிப்பாங்க, அது 2 நாளில் முடிச்சிடும். 2 நாள் வேலையை செஞ்சுட்டாங்கன்னா மீதி 10 நாள் வேலை இருக்குது. இந்த 10 நாள் வேலை செய்யும் பொழுது ஆல்ரெடி நம்மகிட்ட 6 பேர் இருக்காங்க, மறுபடியும் 6 பேர் சேர்ந்தாங்கன்னா நல்லா கவனிங்க, ரெண்டுமே ஈக்குவலாக இருந்துச்சுன்னா, ரெண்டுமே ஈக்குவலாக இருந்ததுன்னா 6 6 8 8 10 10 இந்த மாதிரி. ஓகேங்களா? இப்போ 6 8 பேர் இருக்காங்கன்னா மேலும் 8 பேர் வராங்க அப்படின்னா, இல்லை 10 பேர் இருக்காங்க மேலும் 10 பேர் வராங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த நாட்களில் பாதி நாட்களை எடுத்துக்கொண்டாலே போதும். ஸோ பாருங்கள், 10ல் பாதி அளவு 5. ஸோ டைரெக்டாக என்ன பண்ணலாம், நம்ம 5 நம்ம போட்டலாம். கிளியரா? சரி, ஓகே. அடுத்து இதில் பாருங்கள், 15 ஆண்கள் ஒரு வேலையை முடிக்க 40 நாட்கள் எடுத்துக்கொள்வர் எனில் அவர்களுடன் மேலும் 15 ஆண்கள் சேர்ந்தால் அதே வேலையை எத்தனை நாட்களில் எடுத்துக்கொள்வார்கள் அப்படின்னாங்க. ஸோ போன மாடல் நம்ம பார்த்தோம்ல அதே மாதிரி தான். பாருங்களேன், போன சம்ல 6 பேர் 6 ஆட்கள் எக்ஸ்ட்ரா சேர்ந்தாங்க. இதில் 15 ஆண்கள் 15 பேர் எக்ஸ்ட்ரா சேர்றாங்க. ஓகேவா? ஆனால் போன சம்ல என்ன, 2 நாள் வேலை செய்த பிறகு வராங்க. ஆனால் இதில் அப்படி கிடையாது. ஓகேங்களா? பாருங்க, 15 ஆண்கள் 40 நாள் முடிச்சா அவர்களுடன் 15 ஆண்கள் எக்ஸ்ட்ரா வந்து சேர்ந்தாங்கன்னா அந்த வேலையை எத்தனை நாள் முடியுன்றாங்க. அப்போ பாருங்க, 40ல் பாதி அளவு 20 நாள். ஸோ இப்போ ஆன்சர் டைரெக்டாக நம்ம 20 நம்ம போட்டு போயிடலாம். கரெக்டு தானே? 15 பேர் 40 நாள் முடிச்சா இன்னும் 15 பேர் எக்ஸ்ட்ரா தருவாங்க. அப்போ 15 + 7 15 + 15 30 பேர் எத்தனை நாள் முடிப்பாங்க தெரியாது எக்ஸ். இப்போ எப்பயும் போல கிராஸ் மல்டிப்ளிகேஷன், சரி கிராஸாக அடிச்சுட்டு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக மல்டிபிள் பண்ணால் அதே ஆன்சர் 20 தான் வரும். கிளியராக புரிஞ்சுதா? என்ன பண்ணுனேன்? ரெண்டுமே ஒரே அளவாக இருந்ததுன்னா அந்த நாட்களில் பாதி நாட்களில் நமக்கு போட்டாலே போதும். ஓகேவா? சரி, ஓகே. அடுத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின், இது அடிக்கடி கேட்குற கொஷின். சரியா? பாருங்க, ஒரு முகாமில் 65 நாட்களுக்கு 490 வீரர்கள் போதுமான மளிகை பொருட்கள் இருந்தன. 15 நாட்களுக்கு பிறகு மேலும் பல வீரர்கள் முகாமிற்கு வந்தால் மீதம் இருந்த மளிகை பொருட்களானது 35 நாட்களுக்கு மட்டுமே போதுமானதாக இருந்தது எனில் எத்தனை வீரர்கள் முகாமில் சேர்ந்தனர் அப்படின்னாங்க. என்னன்னா 65 நாட்களுக்கு 490 பேருக்கு உணவு இருக்கு. 15 நாட்களுக்கு பிறகு அப்போ அந்த 65 இந்த 490 பேர் 15 நாள் உணவை சாப்பிட்டாங்க. ஓகே தானே? அடுத்து சாப்பிட்டு முடிச்சிட்டாங்கன்னா அதில் இன்னும் மீதம் இருக்க மளிகை பொருளானது 35 நாட்களுக்கு மட்டுமே இருந்திருக்கு. புரியுதா உங்களுக்கு? அப்படின்னா எக்ஸ்ட்ரா பல வீரர்கள் வந்திருக்காங்க. ஓகேங்களா? அதாவது எக்ஸ்ட்ரா பல வீரர்கள் வந்ததால அந்த உணவு என்னது 35 நாட்களுக்கு தான் இருந்திருக்கு. அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்த வீரர்கள் எத்தனை தான் கேட்குறாங்க, வேற எதுவுமே கிடையாது. அப்போ பாருங்க, 490 பேர் ஸ்டார்டிங்கில் இருக்காங்க. இது 65 நாள் உணவு சாப்பிட முடியும். அதில் 15 நாள் உணவு சாப்பிட்டா மீதி இந்த 409 பேருக்கு, சரி 490 பேருக்கு, சரி 409 பேருக்கு நான் சொல்லிட்டேன்னா ஓகே, 490 பேருக்கு 50 நாள் உணவு இருக்கும். கரெக்ட் தானே? இந்த 50 நாள் உணவு இருக்கும் பொழுது எக்ஸ்ட்ரா வராங்க. ஓகேங்களா? அது எத்தனை பேருன்னு தெரியாது. அதனால நான் என்ன பண்ணுறேன், எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கிறேன்.
ஓகேவா? இந்த உணவு எத்தனை நாள் இருக்குது? அந்த 50 நாள் உணவு 35 நாட்களுக்கு இருக்குது. கிளியராக புரியுதா? இந்த எக்ஸுன்றது என்னன்னா இந்த 490 பேரும் இதுக்குள்ளே தான் இருக்காங்க, எக்ஸ்ட்ரா வந்தவங்களும் இதுக்குள்ளே தான் இருக்காங்க. ஓகே தானே? ஓகே, இப்போ நம்ம அடிக்கலாமா? நான் என்ன சொன்னேன்? கிராஸ் அடிங்க நான் சொன்னேன் நான். ஓகேண்ணா? அப்போ 35 490 அடிக்கலாமா? பாருங்க, எதை 7ஆல் அடிக்கலாம். இதில் 7 5 35. சரி, சரி 5ஆல் அடிக்கிறேன்னு வச்சுங்களேன். 5ஆல் அடிக்கிறேன், 7 5 35. இதில் 9 5 45, மீதி 4 8 5, மீதி 4 8 5 40. மறுபடியும் என்ன பண்ணலாம்? 7ஆல் அடிக்கலாம். ஓர் 7 7, இங்கே பாருங்கள், ஓர் 7 7, மீதி 2 4 7 28. இப்போ வேறு எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்? ஸ்ட்ரெயிட்டாக பெருக்கலாம். ஸ்ட்ரெயிட்டாக பெருக்கணும்னா இது ரெண்டையும் பெருக்கணும், இது ரெண்டையும் பெருக்கணும். கரெக்ட் தானே? பாருங்கள், இங்கே எக்ஸ் இருக்கும், இங்கே 1 இருக்கும். 1 இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸு ஈக்குவல் டு இங்கே 14 இருக்கும், இங்கே 50 இருக்கும். அப்போ 14 இன்ட்டு 50 அளவு 700 அப்படின்னு கிடைக்கும். ஸோ அப்போது அந்த முகாமுக்கு 700 பேர் இருந்தாங்கன்னா 35 நாள் உணவு, சரி, அந்த உணவு 35 நாளில் காலி ஆயிடும். அவங்க என்ன சொன்னாங்கன்னா எக்ஸ்ட்ரா எத்தனை வீரர்கள் வந்தாங்க அப்படின்றாங்க. நம்ம ஆல்ரெடி நம்மகிட்ட 490 பேர் இருக்காங்க. அப்போது இப்போ இருந்தவங்க அளவு 700 பேர். அப்போ இதை கழிச்சிட்டா மீதி இருக்கிறவங்க என்னது, அதுக்கப்புறம் வந்த வீரர்களாக இருப்பாங்க. அப்போ இதை கழிச்ச அளவு 210 பேர் எக்ஸ்ட்ரா வந்த வீரர்கள். கிளியரா? ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் இன்னும் தெளிவாக சொல்லித்தரேன். ஓகேவா? ஸோ ஓகே, ஸோ இது வரைக்கும் நம்ம டைம் அண்ட் ஒர்க்கில் நேர்மாறல் எதிர்மாறல் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா கலப்பு மாறல். ஓகேங்களா? Chain rule. So அடுத்த டாப்பிக்கில் இதனுடைய தொடர்ச்சி நம்ம பார்க்கலாம். ஸோ ரெகுலராக நோட்ஸ் எடுங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.